வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன ஒரே சிரிப்பா இருக்கு? நல்லா இருக்கிறது. இனிதான் சாப்பிடணும். நீங்களும் கூகுள் டைப்பா?
ஐயோ ஐயோ. ஸ்கூலுக்கு போகணும், 3:45. அப்படியா? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஹாய் தம்பி. ஆ. சரி சரி சரி.
கொஞ்சம் பழமாவும் கொஞ்சம் எலியாவும் இருக்கு.
சரி சரி.
அந்த சாப்பாடு சின்ன உண்டா இருக்கு. சின்ன உண்டா பழம் தின்னுட்டு ம் அப்படிங்குது. ஏய் அப்பா, இல்ல புள்ள பாம்பும் எல்லாம் சேர்த்த பேருக்கு சின்ன பழங்கள.
ம், சரி சரி. சத்தம் போட, சத்தம் போட, சத்தம் போட, சத்தம் போட. உஷாக்கா வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம்.
போட்டா எழுங்கப்பா.
இங்க வா, சத்தம் போடாத.
போட்டா எழுங்க.
அப்புறமா எடுக்கிறேன் போட்டா. ம். உஷாக்கா வாங்க வாங்க. கலாக்காயை பறிச்சுட்டு வந்து பொடுசு கொடுக்குது. அதான் செரிப்பழம். உஷாக்கா, யார் தம்பி? அண்ணன் பொண்ணுக்கா. வாயாடியா வாயா, வாயை திறந்தா அவ்வளோதான். சத்தம் போடக்கூடாது. அண்ணன் பொண்ணு, அண்ணன் பொண்ணுண்ணே, அண்ணன் பொண்ணுக்கா.
மாமா.
மாமா எங்க வந்தான்?
இல்ல, மச்சால இல்ல.
மச்சான் வரானா? எப்போ வரான்?
மாமா, மொட்டையோட மாமா.
மொட்டையோட மாமா வரான்.
ம். மொட்டையில புள்ள புள்ள.
ம்.
மாமா
கலாக்காய் பார்த்துருக்கீங்களா எல்லாரும்? இந்த இதுதான் கலாக்கா. சரி, இதில் தாங்க பாருங்க. அது என்னது?
இல்ல இல்ல, ஏன் பார்த்தாங்க எழுங்க.
சத்தம் போடக்கூடாது. நீ வை வை. வேற வேற. இதுதான் இந்த செரி பழம்னு சொல்லி அந்த இதுல எல்லாம் சூப்பர் மார்க்கெட்லாம் விற்கிறாங்கல்ல. நம்ம வீட்டில் ரெண்டு மரம் இருக்குது, பெரிய பெரிய மரம். செம்ம காய் காய்ச்சிருக்கு.
எனக்கு மூணு காய கொடுப்பா.
இங்கே வா, அங்கே இங்கே.
நான் மூணே மூணா பட்டு தந்தேன்.
இதுதான் அந்த செரி பழம்னு சொல்லி இதில் விற்கிறாங்களே, இதில் வந்து சக்கரை பாவில் சக்கரை தண்ணியில் போட்டு எடுத்தால் அது செரி பழம், அவ்வளோதான்.
மூணே தந்துருங்க.
இதில் உள்ள விதைய எடுத்துட்டு. ம், இந்தா.
தாங்கப்பா, மூணே தாங்க. மூணு பத்து தந்தேன்.
ம்.
யாருக்கும் எல்லாரும் கேட்பாங்க மூணு அப்படின்னு பத்து தந்தேன்.
அந்த கேக் மேலெல்லாம் வைக்கிறாங்கல்லக்கா, அதான் அதான் அதான்.
நேற்று முள்ள குத்திட்டு பத்து.
அந்த அதான் இந்த கேக் மேலே சிகப்பு கலராக இருக்கும்ல, அதுதான். இந்த விதையை எடுத்துட்டு தந்தாம்மா தலைவலியா, இதில் உள்ள விதையை எடுத்துட்டு அப்படியே வந்து சக்கரத்தில் சக்கரை தண்ணியில் சக்கரை பாவு இல்லை கலர் ஏற்றி அதில் உள்ள வச்சு முக்கி அதை எடுத்து வெயிலில் காய வச்சு அப்புறம் திரும்பி டப்பாவில் போட்டு அடைச்சி கொடுப்பாங்க. ம், ரெண்டு மரம் இருக்குக்கா. அதான் வீடியோலாம் போட்டிருக்கேன் பாருங்க. கலாக்காய். கனவுகளும் நிஜங்களும். நீங்க மணி உஷாவா? இல்லையே, நீங்க யாரு? அப்போ சரி, அவங்க சைடு போகக்கூடாது. ம்.
உன் புள்ள அண்ணன்டா.
ம், வந்துட்டு மணி உஷா தான். ம், நைஸ் நேமா? சரி, நல்லது. Thank you. ம். ஒரு மூவியில் வந்ததில் வந்தாங்களா? அந்த மூவி பார்த்தீங்களா? ஆமாம் சார். விசில் அடிச்சீங்க, காப்பிரைட் விழுந்துரும். அதெல்லாம் வராது. விசில் அடிச்சு எப்படி காப்பிரைட் வரும்? யார் விசில் நான் அடிக்கிறேன், எப்படி காப்பிரைட் வரும்? இன்னும் கொஞ்ச நாள் கூட நான் பேசினா கூட காப்பிரைட் வரும்னு சொல்லியிருக்க போல இருக்க.
தம்பில் விசில் அடித்தா ஸ்ட்ரைக்கு எதனா தம்பி, விசில் அடிக்க நீங்க தம்பி. புரியல. விசில் அடித்தால் ஸ்ட்ரைக் எதுனா மா தம்பி, விசில் அடிக்காதீங்க. விசில் உங்கள் வாய்ஸ் தானா? அப்போ ஒரு பாட்டு பாடுங்க, காப்பிரைட் வராது. அதெல்லாம் வராது. இவ்வளோ நாள் பாடிட்டு தானே இருக்கோம். என் வாய்ஸ் எல்லாம் காப்பிரைட்டே வராது. முழு பாட்டை பண்ணாலும் காப்பிரைட் வராது. ஏன்னா நம்ம வாய்ஸ் அப்படி. காப்பிரைட் வரும். அதே மாதிரி மியூசிக்கில் பாடினா தான் காப்பிரைட் வரும். யார் சொன்னது காப்பிரைட் வரும்னு? நான் வீடியோவே பாட்டு வச்சு தான் வீடியோவே போட்டிருக்கிறேன். ஏகப்பட்ட வீடியோ எங்கே காப்பிரைட் வந்துருக்கு? அதே டோனில் அவங்க வாய்ஸ் மாதிரியே பாடினாதான் காப்பிரைட் விழும்.
அந்த பூனை பையில வர சொல்லுடா போனடிச்சு.
ஆ, நீ போனடி.
சரிடா.
ம், சரி சரி ஜோ. என்னக்கா உங்க கூட படிச்சேன்னு சொன்னாரு, உங்களை ப்ரோன்னு சொல்றாரு. அது வந்தா வருது, வராட்டி போகுது ப்ரோ. பணம் வருது. இப்ப யாருக்கு தான் பணம் வந்து என்ன அடிச்சு புடிச்சு எல்லாம் மானிட்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளாம் அதெல்லாம் இல்லை. அப்படி பண்றாங்க. நான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே மானிட்டேஷன் பண்ணிட்டு உக்காந்துருக்கணும் எல்லாருக்கும் முன்னாடியால. நமக்கு அதுல விருப்பமும் இல்லை. ஏதோ சும்மா டைம் பாஸ், அவ்வளோதான். இப்பதான் சொன்னீங்க கூட படிச்சேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப வந்து ஜிஸ்ஸான்னு கேக்குறீங்க, அதான்னு கேக்குறீங்க.
அவனை வர சொல்லு.
நான் வர சொல்றேன். அவங்க வந்து சென்னை. சென்னையில ரொம்ப துரு நான் மேல சொன்னீங்க கமாண்ட்ல.
ஓ, ஜோஸ் கூட படிச்சேன்னு சொன்னீங்களா அப்ப? ஆமா, நீங்க தான் சொல்லியிருக்கீங்களே, மேல அந்த கமாண்ட்ல சொல்லியிருக்கீங்களே. பார்க்குறேன் பாருங்க, நான் சொல்றேன். நான் உங்க கூட உன்னோட உங்க சார், நீங்க எங்கிட்ட தான் படிச்சீங்க. பாத்தீங்களா, சொல்லியிருக்கீங்களே. உங்ககிட்ட தான் படிச்சேன்னு வேற சொல்லியிருக்கீங்க. அப்புறம் எந்த ஊருன்னு கேக்குறீங்க? அவங்க சொல்லவே இல்லை. அந்த படி மேலே போட்டிருக்காங்க பாருங்க கமெண்ட். அவங்ககிட்ட படிச்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆ. ஓஹோ, சார்னு சொல்லத்துக்கா? ம்ஹும். அவன் சொல்லித்தாரா? ஆனா அதான் சொன்னேன், என்கிட்ட தான் நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி போட்டிருக்காரு. ஆ. நான் கூட அப்படியே தான் இருக்கும் போல இருக்கு, உங்க வாத்தியாரா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். அவங்க சாருன்னு கூப்பிட்டாங்க, அதுக்கு தான் நான் சொன்னேன் நீங்க என்னோட ஸ்டூடெண்ட்டுன்னு. நம்ம கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் அரைக்குறை, அரைக்குறை இல்லை முழுக்குறை. எதுவாக இருந்தாலும் தமிழ்லயே தமிழ்லயே சொல்லுங்க. நம்ம கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் நம்ம படித்தது 9வது ஃபெயிலு. அதனால வந்து நமக்கு இங்கிலீஷ்லாம் வராது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ இந்த யூடியூப்புக்கு வந்த பிறகு எங்கள் அக்கா கற்றுக் கொடுத்தது, ரோசக்கா கற்றுக் கொடுத்தது ஒவ்வொரு வார்த்தையும் சின்ன சின்ன வார்த்தையெல்லாம். அதனால ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே படிச்சுக்கிட்டேன். முடியல சரண், முடியல ராசா, முடியல. நான் தமிழில் தான் அனுப்புனேன். அப்போ நீங்க தமிழில் வந்து கொர கோர கோர போல. ஆ, தமிழும் கொர கொர தான். நான் தான் சொல்றேன், நான் படித்தது 9வது, அவ்வளோதான். Hi, what is your name? Maranavasal, வாங்க வாங்க. My name Saran. அதெல்லாம் ஒத்துக்கணும். தெரியும், தெரிஞ்சா தெரியும்னு சொல்லணும், தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லணும். அந்த பனித்துளி போல தூறது தமிழ் மொழிகள். ஆமா, அதே ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தெரியும். சரண் சகோ எப்படி இருக்கீங்க? மணி என்னுடைய அண்ணா. ஆமா. நான்சி சகோதரி மாலை வணக்கங்கள். ஜோ, உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க? அவர் வந்து அது என்னது ஐடி கம்பெனில வேலை, டிசைனர்.
நான்சி சகோதரி வணக்கம். ஹார்ட்டு எத்தனை மணி? மணி இப்ப தெரில, 4 மணி ஆக போகுது. 4 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 3:39 ஆகுது. கண்ணே என் கண்மணியே, நான் பில்டிங் கம்பெனி சிஇஓ. அப்படியா? சிஇஓனா ஜெனரல் மேனேஜரா? சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்ல வேலை, நல்ல வேலை தான், நல்ல வேலை தான். எலக்ட்ரிஷியன் வேலையும் வீடு கட்டுற வேலையும், அதாவது ஒரு வீடு கட்டுறதுல பணிபுரியுறாங்க அனைத்து பேரும் வந்து நன்மைக்குரியவர்கள். ஆமா, நன்மைக்குரியவர்கள். ஏன்னா இது குடியிருக்க ஒரு வீடு கட்டுறது கட்டட தொழிலாளி கட்டுறாங்க. அந்த வீட்டுக்கு வெளிச்சம் கொடுக்கறது எலக்ட்ரிஷியன், அந்த வீட்டை அழகுபடுத்துறது பெயிண்டர், அந்த வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது ஆசாரி. அதனால வந்து அந்த வீட்டுக்கு வந்து தண்ணி கனெக்ஷன் கொடுக்கறது அது ஒண்ணு. அதனால அது மாதிரி வந்து அந்த வீடு கட்டுறதுக்கு இருக்கும்போது எல்லாரும் ஒரு புண்ணியம் செய்தவர்கள்னு சொல்லுவாங்க. ம். அது ஜிஎம், அது ஒரு ஜிஎம். அது சரண் சார் எல்லாரும் காசு. ஓ, அப்ப நீங்க ஓனர், அந்த கம்பெனி ஓனரோ? ஓ, அப்ப உங்கள்கிட்ட காசு நிறைய இருக்கும். இப்ப காசு உங்கள்கிட்ட நிறைய இருக்கும்ல, கட்டுக்கட்டா. படத்துல எல்லாம் காமிப்பாங்களே, அது மாதிரி நிறைய கட்டுக்கட்டா வச்சிருப்பீங்களா, இல்ல வீட்டு ஓனர்கிட்ட வாங்கி அப்படியே கொடுப்பீங்களா? இப்பெல்லாம் யாரு தம்பி காசு கொடுக்குறா? எல்லாம் ஜிபே தானே, ஜிபே போன்பே தானே அப்படிங்கிறீங்களா? என்னமோ வித்துட்டு வராங்களே, என்ன விற்கிறாங்கன்னு தெரியலையே. நீங்கள் எல்லோருக்கும் காசு கொடுக்கிற இதோட வேலை. ஓஹோ.
பூண்டு வித்துட்டு வராங்க. நாட்டு பூண்டு, ஒரிஜினல் நாட்டு பூண்டுங்க அப்படி வித்துட்டு வராங்க. சுஜி, சுஜி ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். சுஜியா சஜியா? சஜி, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். நலமா இருக்கீங்களா? சுத்துதா? எனக்கு சுத்தவே இல்லையா? உங்களுக்கு சுத்துதா? எனக்கு ஆமா தம்பி, எனக்கு சுத்தலக்கா, உங்களுக்கு தான் நெட்டு சுத்துதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு 4 நிமிஷம் பார்த்துட்டு கட் பண்ணிடுவோம்க்கா, யாரும் இல்லை. சாயந்தரம் போடுவோம், 7 மணிக்கு போடுவோம். சரி, நான் போயிட்டு வரேன். ஒரு பையனுக்கு ஃபோன் அடிக்கணும், நான் போயிட்டு வரேன். சரி, பாய் எல்லோருக்கும் பாய். சென்று வரேன். மிக்க நன்றி. என் லைவுக்கு வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. லைக் போட்ட மூணு பேருக்கும் ரொம்ப மிக்க மிக்க நன்றி. பாய், சென்று வரவா? உஷாக்கா, பாய்.